Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் சங்கர விஜயங்களும் ஆச்சாரியால் குறித்த மற்ற நூல்களும். அதில் வ்யாஸாசலியம். அந்த புஸ்தகத்திலிருந்து தெரிவது வியாசாசலியத்திற்கு நிறைய பிராமான்யம் மெய்மை உண்டென்பது. அசலம் என்றால் மலையல்லவா? அதை வைத்து ஸ்லேடையாக மாதவீயத்தின் ஆரம்பத்தில் அதை பண்ணியவர் வியாச அசலர் முதலான பூர்வகால பண்டிதர்கள் என்ற மலையில் ஆச்சாரிய சரித்திரம் ஒரு உன்னதமான விருட்சமாக முளைத்திருக்கிறது. அதன் புஷ்பங்களில் நிரம்பியுள்ள தேனை அர்த்த புஷ்டியை வித்வத் சமூகம் என்கிற வண்டுகள் பானம் பண்ணுகின்றன. உச்சத்திலுள்ள அந்த புஷ்பங்களில் என் சிற்றறிவு என்ற குட்டையான துரடுகோளுக்கு எட்டுகிற கொஞ்சத்தை மட்டும் ஈஸ்வர ஸ்வரூபமான குரு ஸ்மரணையோடு பறித்து மாலையாக தொடுத்து இந்த சம்க்ஷேப சங்கர விஜயமாக தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். வியாசாசல பிரமுக பூர்வீக பண்டித சுக்ஷ்மா பிருத் சம்பிருதோச்ச தர காவ்ய தரோஸ் சுரிதே ஆதாத்தும் அர்த்த குசுமான் அகம் அக்ஷமோ அஸ்மி யத்னாதுதல்ப கிஷனா ஸ்ருணினா கிருஹீதும் சக்கியம் ததத்ர சரசம் சகலம் கிருஹீத்வா காஞ்சின் மகேஸ்வர குரு ஸ்மிருதி பின்ன மோக சம்க்ஷேப சங்கர ஜெய ஸ்ரஜம் ஆதனோமி. இதே உபமானம் சொல்லி இதே வியாசாசலியத்தை கோவிந்தநாதரும் தம்முடைய சங்கர விஜயத்தில் கொண்டாடி இருக்கிறார். அத்யுன்னதஸ்ய காவியத்ரோர் வியாசாச்சல புவோ அகிலம் அர்த்த பிரசூனாத் யாதாத்தும் அசமர்த்தோ அகம் அத்புதம். வியாசாச்சல பூமியில் வியாச அச்சலமாகிய மலைநிலத்தில் மிகவும் உயர்ந்த காவிய மரமாக ஆச்சாரிய சரித்திரம் முளைத்திருக்கிறது. அதனுடைய அர்த்தமாகிய அத்புத புஷ்பத்தை பறித்து வர நான் சக்தியற்றவன் என்று அர்த்தம். புஸ்தக ஆரம்பத்திலேயே வியாசாச்சலரை ஸ்துதித்த மாதவீய கர்த்தா அப்புறம் 10-15 ஸ்லோகங்களில் அவையடக்கமாக பல விஷயம் சொல்லிவிட்டு மறுபடியும் தன்யோ வியாசாச்சல கவிவரஸ் தத் கிருதிஞ்சாச்ச தன்யா என்பதாக கவி சிரேஷ்டரான வியாசச்சலரும் பாக்கியசாலி. அவருடைய கிரந்தத்தை அறிந்தவர்களும் பாக்கியசாலிகள் என்று பாராட்டுகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.